உன்னத பாட்டு 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிப்போம். சீக்கிரமா வாசிப்போம், நேரம் இல்லை. 4ஆம் அதிகாரம் உன்னத பாட்டு 4:13 எடுத்துங்க வாசிங்க.
உன் தோட்டம் மாதுளஞ்செடிகளும்
உன் தோட்டம், சொல்லுங்க, உன் தோட்டம் மாதளம் செடிகளும்
அருமையான கனிமரங்களும்
அருமையான கனி மரங்களும்
மருதொன்றி செடிகளும்
மருந்தோந்தி செடிகளும்
செடிகளும் நலதச் செடிகளும்.
அப்ப உன் தோட்டம் மாதளம் செடிகளும். அப்படி என்றால் ஒரு தோட்டம் என்பது, குடும்பம் என்பது ஒரு தோட்டம். இந்த தோட்டத்துல என்ன இருக்கணும்? கனிகள் இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்களேன். எல்லா குடும்பத்திலும் கர்ப்பத்தின் கனி இருக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய கனிகளும் உங்கள் தோட்டத்தில் இருக்கிறோம். தோட்டம் இதுதான் தேவன் விரும்புகிற கனி. ஆமென் சொல்லுங்களேன். அன்பு, சமாதானம், நீடிய பொறுமை, இச்சை அடக்கம், தயவு, நற்குணம், விசுவாசம், இந்த 9 கனிகளும் நிரப்பப்பட்ட ஒரு குடும்பத்தில் தான் தேவன் உலாவுவார். அல்லேலூயா சொல்லுங்களேன். கனி இல்லாத எந்த குடும்பத்திலும் தேவன் உலாவ மாட்டார்.